ரவா லட்டு குயிக்காக பண்ணிடலாங்க. நாலு டம்ளர் ரவை இருந்ததுனால பாதி அளவு ரெண்டு டம்ளர் தண்ணி, ரெண்டு டம்ளர் சர்க்கரை விட்டு ஜீரா காஞ்சிட்டு இருக்குங்க.
அங்க உட்காந்துட்டு என்ன பண்றீங்க?
அவங்கள வெயிட்டிஸில் விட்டுட்டு இன்னொரு பக்கம் அந்த ரவையை தேங்காய் விட்டு பொன்னிறமாக எடுத்து வச்சாச்சுங்க, கட்டி விலகாமல் இருக்கிறதுக்காக. அப்புறம் பாவு காஞ்சது நம்மளுக்கு சுத்தமாக வேணுங்கிறதுக்காக ஒரு நாலு பொட்டு பாலை விட்டிங்கன்னா அந்த அழுக்கெல்லாம் வந்துருங்க. அழகாக எடுத்து வச்சுட்டு ஜீரா ஜம்முன்னு காஞ்சி பியூர் ஒயிட்டாக வந்துருங்க. காஞ்ச ஜீராக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம வறுத்து வச்ச வெள்ளை ரவையை உள்ளே போட்டு நல்லா ஜம்முன்னு கிளறி எடுத்துடலாங்க. பார்த்தீங்கன்னா நான் நாலு டம்ளர் ரவைக்கு ஒரு மூடி தேங்காய் போட்டிருக்கிறேங்க. அந்த தேங்காயும் உள்ளே இறக்கி விட்டுட்டிங்கன்னா ரவையும் தேங்காயும் ஃப்ரெண்ட்ஷிப் ஆகி நல்லா வந்து கிளறி வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம நெய்யில் வறுத்து முந்திரி திராட்சை போட்டாலும் சரி, இல்லை நம்ம வெ வெறுமனே போட்டாலும் சரி, நான் வெறுமனே தான் போட்டிருக்கிறேன். முந்திரி திராட்சை ஏலக்காயை வந்துட்டிங்கன்னா கொஞ்சம் சர்க்கரை விட்டு மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்துட்டிங்கன்னா ஜம்முன்னு வந்துடும். அந்த கடிக்கும் போது வாய்க்கு பிசுறு வராதுங்க. அழகாக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. நாங்கள் கொஞ்சம் தண்ணி பத்தாத மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா சூடான பாலை காய்ச்சி தொளிச்சு தொளிச்சு பிடிச்சி வச்சுக்கிட்டேங்க.
கடை போட்டாச்சு.
நான் அந்த மாதிரி பண்ணுறதுனால பண்ணலாம், இல்லை சுடு தண்ணி வச்சு நல்லா சூடாக காஞ்சதுக்கப்புறம் அதே மாதிரி தொளிச்சு பிடிக்கிறனால பிடிச்சிக்கலாங்க.
போதும் வைக்கும் போது.
சுட சுட ரவா லட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.